கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளின் 4வது சீசன் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முதல் பகுதி பிப்ரவரி 2-லிருந்து 6 முதல் லடாக்கில் நடைபெற்றது. இதில் ஐஸ் ஸ்பீட் ஸ்கேட்டிங் மற்றும் ice hockey விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளின் இறுதிப் போட்டியானது நேற்று நடைபெற்றது. அதில் ஐஸ் ஆண்கள் hockey பிரிவில் ITBP மற்றும் இந்திய ராணுவ அணிகள் விளையாடின. இதில் இந்திய ராணுவ அணி 3-1 என்ற கோல் கணக்கில் ITBP அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. அதேபோல் பெண்கள் ice hockey இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் லடாக் மற்றும் ITBP அணிகள் விளையாடின. இதில் ITBP பெண்கள் அணி 4 கோல் அடித்து தங்கப்பதக்கம் வென்றது. 5 நாட்கள் நீடித்த இந்த விளையாட்டுப் போட்டியில் மகாராஷ்டிரா 6 தங்கம், 8 வெள்ளி, 6 வெண்கலம் என 20 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. கர்நாடகா 6 தங்கம், 2 வெள்ளி, 8 வெண்கலம் என 16 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது.